தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் தற்போது ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார். அதுல அன்பு தங்கைகள் என்று இந்த கடிதத்தை தொடங்கியிருக்கிறார். கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேட்ட அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கு சொல்லலன வேதனைக்கும் ஆளாகிறேன் என்றும், யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது, நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனிலும் என்பது தெரிந்ததே, அதற்காகவே இக்கடிதம் என்று அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கார். அதனை தொடர்ந்து எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களிடம் நான் உறுதியாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும், எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள் என்றும், பாதுகான பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீர்வோம், அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என்று இந்த கடிதத்தை முடித்திருக்கிறார்.